வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது வீரயுக நாயகன் வேள்பாரி, பகுதி 2, அத்தியாயம் 38. கசப்பு, கசப்பு, கசப்பு. நாக்கின் கீழ் நஞ்சு கசப்பு உமிழ்நீராக ஊறுவதைப் போல் கொடுமை எதுவுமே இல்லை. எனவே நாக்கை அசைத்து பேச யாரும் ஆயத்தமாக இல்லை. தீரா கசப்பு அடிநாக்கிலிருந்து ஊறிப் பெருகி தலை உச்சியில் ஏறிக்கொண்டிருந்தது. கண்கள் பிதுங்கின. மூச்சிழுத்து மொத்த குடலையும் காரி வெளியே துப்பிவிட வேண்டும் போல் இருந்தது. ஒவ்வொருவனும் குரல் வளையை முறுக்கி திருகிக் கொண்டிருந்தான். உடல் மட்டும் தேக்கனின் பின்னால் சென்று கொண்டிருந்தது. மற்றபடி எண்ணம் முழுவதும் தொண்டைக்குள் கட்டி நிற்கும் கசப்பில்தான் நிலை கொண்டிருந்தது. தேக்கனின் மனமோ கடைசியாக நடந்து வரும் சிறுவன் அலவனிடம் இருந்தது. இவ்வளவு கசப்பையும் மீறி எங்கு போகிறோம் என்று எப்படி அவன் கேட்டான்? நான் சிறுவனாக காடறிய போகும்போது கொடுத்த கசப்பை விழுங்கி இயல்பாக பேச 2 வாரங்கள் ஆகின. ஆனால் இவனால் எப்படி உடனடியாக பேச முடிந்தது என எண்ணிக்கொண்டிருக்கையில் அடுத்த வினாவை கேட்டான் அலவன். கொற்றவையை வணங்கிவிட்டுத்தான் காடறிய செல்ல வேண்டுமா என்ன? தேக்கன் கடும் அதிர்ச்சிக்குள்ளானான். கையசைத்து அவனை முன்னால் வரச் சொன்னான். அலவன் முன்னேறி தேக்கன் அருகில் வந்தான். அவன் தோளில் கை போட்டபடி நடந்தான் தேக்கன். ஏன் விடை சொல்லாமல் வருகிறார் என்று அலவனுக்கு தோன்றியது. தேக்கனின் மனம் சொல்லுக்காக திண்டாடியது. எப்படி கேட்பது என சிந்தித்தபடியே கேட்டான். கசப்பு உனக்கு போதவில்லையா? பெருங்கசப்பாகத்தான் இருந்தது. அப்பப்பா, இவ்வளவு கசப்பா கொடுப்பார்கள் என்றான் சிறுவனுக்கே உரிய வேகத்தோடு. தேக்கன் உறைந்து நின்றான். எவ்வளவு பெருஞ்சொல்லை மிக இயல்பாக பேசிக் கொண்டிருக்கிறான். தேக்கன் நின்றவுடன் மற்றவர்களும் அப்படியே நின்றனர். பற்களை நர நரவென இறுகக் கடித்து எச்சிலை துப்ப முடியாமல் துப்பினால் மறுபடியும் ஊறுகிறது. அதன் காட்டம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. எனவே என்ன செய்வதென்று அறியாமல் மற்றவர்கள் எல்லாம் விழித்து நிற்க அலவன் மட்டும் பேசியபடி இருந்தான். தேக்கன் அவனின் முகத்தை பார்த்தான். எந்த விதமான கடுமையும் இன்றி இயல்பாக இருந்தது. நாக்கை நீட்டு என்றான். அலவன் நாக்கை நீட்டினான். அடிநாக்கில் ஒட்டியிருந்தது மலைவேம்பின் இலை. அதன் பச்சை நிறம் மாறி முழு நீளம் கொண்டிருந்தது. அதன் நுனியை பிடித்து வெளியே எடுத்தான். நீண்ட நேரமாக உற்று பார்த்தான். இலையின் கசப்பு அலவனுக்குள் இறங்குவதற்கு மாறாக அவனுடைய நஞ்சு இலையில் ஏறியிருக்கிறது.
திகைப்பு நீங்கி அவன் கண்களை உற்று பார்த்தான் தேக்கன். நீண்ட நேரம் கழித்து உள்ளுக்குள் இருந்த நீல வளையம் பூத்து அடங்கியது. அவனின் பாட்டன் நாகக்குடியைச் சார்ந்தவன் என்ற நினைவு அப்போதுதான் வந்தது. தேக்கன் மீண்டும் திரும்பி நடக்கத் தொடங்கினான். இப்போது அவனின் கை அலவனின் தோளில் இல்லாமல் தலையின் மேல் இருந்தது. அவனின் உச்சந்தலையை விரல்கள் கோதியபடி மிக இணக்கமாக பிடித்திருந்தன. பகரியின் ஈரல் தின்றே நஞ்சை வெல்லும் ஆற்றல் பெறுகிறோம். ஆனால் பிறப்பிலே அந்த ஆற்றலோடு இருக்கும் வீரர்களை பற்றி முன்னோர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன். இப்போதுதான் முதன்முறையாக பார்க்கிறேன். ஆதியில் நாகக்குடியினர் பரம்பில் வந்து கலந்தபோது 5 குடும்பங்களாக மட்டுமே இருந்தனர். ஆனால் இன்று பரம்பு நாட்டின் பல ஊர்களில் கலந்து சிம்பு வடித்து பரவியுள்ளனர். அவர்களின் ஆதி ஆற்றலை முழுமையாக கொண்டுள்ள மனிதன் பிறப்பது மிக அரிதுதான். அந்த ஆற்றல் கொண்டவனை இப்போது நான் காடறிய அழைத்துச் செல்கிறேன். காடறிய புறப்படும் போது மனம் ஆசானாக தன்னை உணர்ந்து கொள்ளும். அதன் பிறகு அது மகிழ்வை உணர்வதில்லை. கவனிப்புகளும் கண்டிப்புகளும் மட்டுமே அதன் பணிகளாக இருக்கும். ஆனால் இம்முறை காடறியும் முதல் நாள் ஆசானாக உணர்ந்த அன்றே மனம் மகிழ்வை உணரத் தொடங்கியுள்ளது என்று தேக்கன் நினைத்து கொண்டிருக்கையில் அலவன் கேட்டான், என் கேள்விக்கு இன்னும் விடை சொல்லவில்லை. எந்த கேள்விக்கு? கொற்றவையை வணங்கிவிட்டுத்தான் காடறிய போக வேண்டுமா? ஆம். ஏன்? காட்டில் நாம் செல்கையில் விலங்குகள் நம் வாசனையை மோந்து ஒதுங்கிச் சென்று விடுகின்றன. சில விலங்குகள் நாம் எழுப்பும் சிற்றோசையில் விலகிவிடுகின்றன. ஆனால் விலகாத இயல்புடைய விலங்குகளும் உண்டு. எந்தெந்த விலங்குகள்? குறிப்பிட்ட விலங்குகள் அல்ல, எல்லா விலங்குகளும் குறிப்பிட்ட பருவத்தில் அப்படி செய்கின்றன. ஈன்ற விலங்கு தம் இளம் குட்டியோடு போய்கொண்டிருக்கையில் அந்த வழியில் நாம் சென்றால் வாசனையை கண்டோ ஓசையை கேட்டோ விலகாது. தாய்மையின் ஆவேசம் கொண்டிருக்கும். மிக வேகமாக நம்மை தாக்க வரும். இயல்பான காலத்தில் இருக்கும் அதன் ஆற்றல் அந்த காலத்தில் பல மடங்கு அதிகரித்திருக்கும். நம்மால் கணிக்கவே முடியாத தாக்குதலாக அது இருக்கும். நாம் மிக கவனமாக இருக்க வேண்டியது ஈன்ற விலங்கிடம்தான் என்று சொன்ன தேக்கன், அதற்காகத்தான் தாய் தெய்வமான கொற்றவையை வணங்குகிறோம் என்றான். பேசியபடியே வந்தனர். எவ்வியூரை விட்டு மிக தள்ளி நடு காட்டில் இருக்கும் கொற்றவையின் கூத்துக்களம் நோக்கி போனார்கள். அங்கு உள்ள காவல் வீரர்கள் பகரி வேட்டைக்கு போயிருந்ததால் இன்னும் குடில் திரும்பவில்லை.
தேக்கன் மாணவர்களோடு வந்து சேர்ந்தான். கூத்துக்களம் புல் விளைந்து கிடந்தது. பறவைகளின் ஒலி எங்கும் கேட்டது. மெல்லிதாக எதிரொலித்தது தேவவாக்கு விலங்கின் ஒலி. மர அடிவாரத்தில் இருந்த சிறு மேட்டில் கொண்டு வந்த விலங்கு கறியையும் உணவு வகைகளையும் இறக்கி வைத்தான். தாய் தெய்வ வழிபாடுதான் எல்லாவற்றிலும் மூத்தது. கொற்றவை ஈன்ற பிள்ளைதானே முருகன். எனவே ஆதிகாலம் தொட்டு இங்கு வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. வீறு கொண்ட தாய் இவள். நம் மக்களை காக்க எந்தவித போரிலும் நமக்கு வெற்றியை தருபவள், போர் தெய்வம் என போற்றப்படுபவள் என்று சொல்லிக்கொண்டே பொருட்களை படையலிடும் வேலைகளை செய்து கொண்டிருந்தான் தேக்கன். மாணவர்கள் கசப்பை போக்க வழியில்லாமல் திணறிக் கொண்டிருந்தனர். அலவன் மட்டும் தேக்கன் சொல்லும் வேலைகளை இயல்பாக செய்து கொண்டிருந்தான். பறித்து வந்த பழத்தை பெருவிரலால் அமுக்கி கண்ணமைத்தான் தேக்கன். நாம் கண்மூடி வழிபடும் போது நமக்காக பார்த்து கொண்டிருப்பவை அவைதான். எனவே வழிபடும் முன் பழங்களுக்கு கண் திறக்க வேண்டும் என்று சொல்லியபடி கண் திறந்தான். நாம் ஏன் கண்மூடி வழிபட வேண்டும் என்று கேட்டான் அலவன். வேலைகளை செய்து கொண்டே தேக்கன் சொன்னான். கண் மூடினால் இருள் வரும். இருளுக்குள் தானே நம் ஆதி அச்சங்கள் நிலை கொண்டுள்ளன. அவற்றை அங்கேயே வெற்றி கொள்ளும் ஆற்றல் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால்தான் தெய்வங்கள் இருளுக்குள் வந்து இறங்குகின்றன என தேக்கன் முடிக்கும் முன் அலவன் கூறினான். நான் இருளை கண்டு எப்போதும் அஞ்சியதில்லையே. என்ன மறுமொழி சொல்வதென்று தெரியவில்லை. சரி, நீ வேண்டுமென்றால் கண் திறந்தே வழிபடு என்றார். எல்லாவற்றையும் எடுத்து பரப்பும் வேலை முடிந்தது. தேக்கன் கைகளை குவித்து கண்மூடி வழிபட்டான். மாணவர்களும் அதேபோல் வழிபட்டனர். அலவன் மட்டும் திறந்த விழிகளோடு கொற்றவையை வணங்கினான். சற்று நேரத்திற்கு பிறகு வழிபாடு முடித்த தேக்கன் படையலிட்ட பொருட்களை எடுத்து மாணவர்களுக்கு தின்ன கொடுத்தான். கசப்பு மட்டுப்படும் என்று சொல்லியபடி கொடுத்ததால் ஒரு கடி அளவு மட்டும் வாங்கி கடித்து கொண்டனர். அதை விழுங்கவே உயிர் போனது. எல்லா பழங்களும் கண் திறந்தே இருந்தன. நீதான் கண்மூடாமல் வழிபட்டவனாயிற்றே, உனக்கு எந்த பழம் தருவது என கேட்டபடியே கரித்துண்டங்களை எடுத்து கொடுத்தான். அலவன் வாங்கிக் கொண்டான். கண்மூடி வணங்குகையில் நீங்கள் கண்டதென்ன என கேட்டான் தேக்கன். எல்லோர் நினைவுக்குள்ளும் இருந்தது குலநாகினியின் முகம்தான். தாடை உடைவதைப் போல அழுத்தி பிடித்த அந்த முகம் மறைய நாளாகும் என தோன்றியது. யாரும் வாய் திறந்து பேசவில்லை. அலவன் மட்டும் சொன்னான், நான் இரு கண்களை பார்த்தேன். தேக்கன் மீதம் இருந்தவற்றை எடுத்துக் கொடுத்தபடியே கேட்டார், எதனுடைய கண்கள்? தெய்வவாக்கு விலங்கினுடைய கண்களா அல்லது பறவையின் கண்களா? இரண்டும் அல்ல, அவை மனித கண்கள்.
மாணவர்கள் அந்த இடம் விட்டு புறப்பட ஆயத்தமாயினர். மனித கண்கள் இதற்குள் எப்படி இருக்கும்? யாரும் உள்நுழைய முடியாத பெரு மரப்புதர் அல்லவா இது? அதுவும் பரம்பின் உச்சியில் என்று சொல்லியபடியே அந்த இடம் விட்டு நடக்கத் தொடங்கினர். கூத்துக்களம் விட்டு காட்டின் தென்திசை நோக்கி நுழைந்தனர். காடறிதல் என்பது பச்சை மலை தொடரின் எல்லா பகுதிகளையும் அறிந்து வருதல். அதன் தொடக்கம் எப்போதும் தென்திசைதான். திசையறிதல் பகலில் எளிது, இரவில் அதைவிட எளிது. விண்மீன்களை பார்த்தாலே போதும் என்றான் தேக்கன். இவ்வளவு நேரமும் பேச்சுக்கு ஈடு கொடுத்து பேசி வந்த அலவன் எதுவும் கேட்காமல் இருந்தான். மற்ற மாணவர்கள் கசப்புக்கு அஞ்சி இன்னும் வாய் திறக்காமல் இருந்தனர். அலவன் இந்நேரம் கேள்வி கேட்டிருக்க வேண்டுமே, ஏன் கேட்காமல் வருகிறான் என்று குழம்பியபடியே அவனை பார்த்தான். அவன் குனிந்தபடியே நடந்து வந்தான். ஏன் பேசாமல் வருகிறாய்? நீங்கள் சொன்னதை பற்றித்தான் நினைத்து கொண்டு வந்தேன். திசையறிதல் பற்றியா? இல்லை, வேறு எதை பற்றி? கண்மூடினால் என்ன நிகழும் என நீங்கள் சொன்னதை நான் நம்பினேன். ஆனால் கண் திறந்ததால் தெரிந்தது என்னவென்று நான் சொன்னதை நீங்கள் நம்பவில்லையே, அதை பற்றித்தான். தேக்கன் ஒரு கணம் பதற்றமானான். மனித கண்கள் அந்த மரப்புதருக்குள் எப்படி இருக்க முடியும் என்றான். எப்படி இருக்க முடியும் என எனக்கு தெரியாது, ஆனால் இருந்ததை நான் பார்த்தேன் என்றான் அலவன். தேக்கன் சற்றே நிதானம் கொண்டு சிந்தித்தான். நாகக்குடியினரின் பார்வையாற்றல் அளவிட முடியாதது என்பது நினைவுக்கு வந்தது. ஆனாலும் அந்த பெரும் புதருக்குள் மனிதர்கள் எப்படி, எங்கிருந்து போக முடியும்? சிந்தித்தபடி நின்றான். கேள்விகள் உருவாகிவிட்டால் அவை பதிலின்றி உதிராது. இயல்பாக உதிராத கேள்விகளை உடைத்தால் அவை மீண்டும் தழைக்கும். தேக்கன் முடிவுக்கு வந்தான். ஆசானுடன் மாணவனோ மாணவனுடன் ஆசானோ சொல் மறுத்து பயணிக்க முடியாது. அலவன் கருத்தை அவனே உதிர்த்தாக வேண்டும் என முடிவு செய்த கணத்தில் தேக்கனின் கால்கள் திரும்பின. மீண்டும் மர அடிவாரம் நோக்கி வந்தனர். இலையில் பரப்பி வைக்கப்பட்ட மீத பழங்கள் அப்படியே இருந்தன. அவை தேவவாக்கு விலங்குக்கு மிக பிடித்த பழங்கள். எனவே அச்சத்தால் உள்மறைந்திருக்கும் தேவவாக்கு விலங்குகள் நாம் அந்த பழங்களை வைத்துவிட்டு போனவுடன் வேக வேகமாக வந்து சாப்பிட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்று அந்த விலங்கு வந்து பழமெடுக்கவில்லையே என சிந்தித்தபடியே நின்றான் தேக்கன். சிறிது நேரமானது. மழைக்காலமாதலால் உள்ளொடுங்கி கிடக்கும் என நினைத்தான். அலவனுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் வேலை கொடுப்போம், நினைவிலிருந்து கசப்பு மறைய உதவியாக இருக்கும் என முடிவு செய்தான்.
குறிப்பிட்ட இடைவெளியில் எல்லோரையும் மரப்புதருக்குள் போகச் சொன்னான் தேக்கன். உள்ளே போகும்போது கொடிகளையும் சிறு கொப்புகளையும் வளைத்து ஒன்றோடொன்று முடிச்சிட்டு கொண்டே போங்கள். அப்போதுதான் சரியான வழி பார்த்து வெளிவர முடியும். இல்லையென்றால் வெளிவர திசை தெரியாமல் மாட்டிக்கொள்வீர்கள். இந்த மரப்புதர் எவ்வியூரின் பாதி அளவு பரப்பு கொண்டது. எனவே கவனமாக போய் திரும்ப வேண்டும் என்றான். நான் சீழ்க்கை அடித்ததும் சென்ற வழியிலேயே வெளியேறுங்கள் என்றான். மாணவர்கள் கவனமாக கேட்டனர். ஒருவேளை வெளிவர முடியாத சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கொண்டால் சீழ்க்கையொலி எழுப்புங்கள், நான் உள்ளே வந்து விடுகிறேன். கசப்பில் இருந்து எண்ணங்கள் மாறி உள்ளே நுழைவதை பற்றி சிந்திக்க தொடங்கினர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழியை காண்பித்தான் தேக்கன். ஆசானின் முதல் பயிற்சி தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொண்டனர். இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களை இயக்கத் தொடங்கியது. மரம் விலக்கி உள்நுழைந்தனர். சிலருக்கு எளிதாக உள்நுழையும்படி இடைவெளி இருந்தது. சிலருக்கு உள்நுழைவதே கடினமாக இருந்தது. ஆனாலும் அனைவரும் உள்நுழைந்தனர். அலவன் எந்த இடத்தில் மனித கண்களை பார்த்ததாகச் சொன்னானோ அதை நோக்கி உட்செல்ல அனுப்பப்பட்டான். அவர்கள் செடி கொடிகளை விலக்கி உள்நுழையும் ஓசை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளொடுங்கி போய்க் கொண்டிருந்தது. கார்காலமாதலால் செடி கொடிகளின் அடர்த்தி மிக அதிகமாக இருந்தது. எனவே நுழைந்த சிறிது நேரத்திலேயே பார்வையிலிருந்து மறைந்தனர். தேக்கன் வெளியில் இருந்தபடி மரக்கூட்டத்தை சுற்றி வந்து கொண்டிருந்தான். அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயத்தை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த அத்தியாயத்தை அடுத்த வாரம் தொடர்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.